தாத்தா எங்களுக்கு தெரியும் தாத்தா, நீங்கள் வந்தவொடனே சிரிக்க சொல்லிட்டு. சிரிக்க தெரிந்தவன் மனிதன். அது நமக்கு கிடைத்த சிறப்பான ஒரு பாக்கியம். சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது, சிந்திக்க சிந்திக்க பல புதுமைகளை அறிய முடிகிறது. தாத்தா, அன்னைக்கு நம்ம சிவாஜி கணேசன் அவர் என்னன்னு சொல்கிறது தாத்தா? சிவாஜி கணேசன் அண்ணாவா, நடிகர் சொல்லலாம், இல்லை சகோதரன் சொல்லலாம். ஓகே, அவர் ஒரு பாட்டில் கேட்டார் தாத்தா, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஓர் இடம் வேண்டும் அப்படின்னு ஒரு பாட்டு பாட்டார் தாத்தா. என்ன அழகாக பாடினார் தாத்தா. ஆனால் அவர் பாடல தாத்தா, அது அவர் பாடல தாத்தா, சவுந்தரராஜன் பாடினார். ஆமாம் சொல்கிறாங்களே, நீங்கள் ஒரு படி முன்னே போகிறீங்களே குழந்தைகளே. ஆனால் நான் இன்னொரு படி முன்னே போகலான்னு பார்க்குறேன். அது ஏதுந்து கவிஞர் கண்ணதாசன். பாருங்கள், எதுவுமே எதுவுமே தானாக வர்றதில்லை. ஒன்றிலிருந்து மற்றொன்று உருவாகுமா சொன்னாங்களே, அந்த மாதிரி அங்கங்கேருந்து வர்றது தான் தாத்தா. இருங்க வாங்க தாத்தா, நாங்கள் இப்போ எதை கேட்கலான்னு வந்தால் எங்கேயோ போச்சு டாபிக். ஆ, அந்த பாட்டுக்கு பதில் யாரும் சொல்லியே தாத்தா. எங்கே நிம்மதின்னு கேட்டார். அதில் கூட அவரே ஒரு ஐடியா சொல்லிட்டாரு, ஒரு ஃப்ளூக் கொடுத்துட்டாரு. எங்கே மனிதன் இல்லையோ அங்கே எனக்கு ஓரிடம் வேண்டும். அவரு கூட தப்பாக சொன்னாருமா, அது கரெக்ட் இல்லை. மனுஷன் இல்லைனாக்கா ரோபா வந்துச்சு, இன்னும் தலைநோவு. அதனால் சரி தாத்தா, நீங்களே சொல்லுங்கள் தாத்தா, நான் எங்கே தாத்தாக்குது நிம்மதி? என் செல்வங்களே, முதல்ல நிம்மதி இருந்துச்சு. கடவுள் எல்லாத்தையும் படைக்கிறதுக்கு முன்னே நிம்மதி இருந்துச்சு. ஒரே இருளாக இருந்தது, வெளிச்சம் இல்லாமல் இருந்தது. அப்போ தான் நிம்மதி இருந்துச்சு.
என்ன நம்ம சாமிக்கு, நம்ம அப்பாவுக்கு நிம்மதியை நாசம் பண்ணிடலான்னு நோ, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. சும்மா பேச்சுக்கு சொல்லலாம். அவர் அந்த நிம்மதியாக இருந்த இடத்துல உலகத்தையும் என்னென்னத்தையோ பண்ணிட்டார். அப்போ தான் அந்த நிம்மதியை கெட்டு போச்சு. சும்மா தமாஷ் சொல்கிறேன். ம் நல்லா அதெல்லாம் கிடைச்சதுனால தான் நம்ம ஜாலியாக இருக்கிறோம். ஆ ஜாலியாக இருக்கிறோம். இந்த உலகத்தில் என்னென்னத்தையோ படித்தார், அதில் நமக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாரு அந்த இதெல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு அவருக்கு முதல்ல ஒரு நமஸ்காரம் பண்ணிடலாம். Thanks சேஸ்வே, thanks God. இந்த உலகத்தை அனுபவிக்கிறதுக்கு எங்களை நினச்சி எங்களை பண்ணியே அதுக்கு ரொம்ப thanks தாத்தா, காட். தாத்தா நீங்கள் பாயிண்ட்டுக்கு வாங்க தாத்தா. ம் எங்கே நிம்மதின்னா என் சொல்லுவாங்களே, வெளிச்சம் இல்லாத இடத்துல தான் நிம்மதி கிடைக்கும். நீங்கள் கண்ணை மூடிக்கொள்ளுங்கள். அமைதியாக இருக்கிற இடத்துல, இருளாக இருக்கிற இடத்துல தான் நிம்மதி கிடைக்கும். வெளிச்சம் வந்துச்சு அவ்வளோதான், நிம்மதி போச்சு. அதனால் எங்கே நிம்மதி கிடைக்கும்னாக்கா, இருள் படைந்த இடத்துல, பனி படர்ந்த மலையின் மேலே படுத்திருந்தேன் சிலையை போலே அப்படின்னு மாதிரி இந்த இருளில் இருந்து இருக்கிற இடத்துல நம்ம அமைதியாக படுத்துன்னு நமக்கு நிம்மதி கிடைச்சிடும். அங்கே தான் இருக்குது நிம்மதி. தாத்தா அது எங்கே தாத்தா போச்சு? எங்கே பார்த்தா வெளிச்சமாகுதா? ராத்திரியில் வெளிச்சம் இப்போல்லாம் போயிட்டு இருட்டில் வருது பாரு. அப்போ நிம்மதியாக கண்ணை மூடிக்கின்னு அப்படியே யோசிச்சுருந்தா கொஞ்ச நேரம் அப்படியே தலை வேலை செய்யுதுன்னா கொஞ்சம் அப்போட கொஞ்சம் அமைதி இல்லாத இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் ஆனோடனே அந்த இருளை நம்மளால் வின் பண்ண முடியாது. தானாக தூக்கம் வந்துச்சுன்னா அந்த அப்போருந்து காலையில் வரலாம் அந்த இருட்டாக தூங்குறோம் பாரு, அங்கே தான் இருக்குது நிம்மதி. அதனால் நம்ம இரவு நேரத்தில் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படி இப்படி சாப்பிட்டு ஏழு எட்டு மணி ஒம்பது மணி பத்து மணி ஆகிட்ட பிறகு அப்புறம் டிவி பார்த்துட்டு பத்து பதினொரு மணி பன்னெண்டு மணி ஒரு மணி எல்லாம் ஆயிடுது. அப்போது நம்ம அந்த இருளை நம்ம அனுபவிக்கிறதில்ல.
அதான் அப்போல்லாம் இருந்தாங்களே, கா இல்லை சாயங்காலம் ஆறு மணி ஆனாக்கா போதும், அப்படியே இருட்டிக்கும். அப்போ வந்து கரண்ட்டு இது அது கேனில் விளக்கு எதுவும் இல்லை. அந்த ஆறு மணி ஆயிடுச்சுனாக்கா எல்லாம் சாப்பாட்டெல்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் படுத்துருவாங்க. படுத்துட்டு காலையில் வரலையும் நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு எழுவாங்க. அவங்கெல்லாம் நிம்மதியை பற்றி கேட்டாக்கா ரொம்ப சொல்லுவாங்க அவங்க. நம்ம அந்த மாதிரியெல்லாம் முழு நேரத்தை நம்ம அனுபவித்தா உடல் ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். உடல் நல்லா ஆரோக்கியமாக இருந்தாக்கா தலை நல்லா அமைதியாக இருக்கும். அப்போ நிம்மதி தானாக வரும். நிம்மதி எங்கே இருக்குது? இரவு கருப்பு இரவு தூக்கம், அந்த இருட்டில் தான் இருக்குது நிம்மதி என் செல்வங்களே. தாத்தா என்ன தாத்தா கரெக்டாக சொல்கிறீங்க. நீங்கள் ஒன்று தான் சொன்னாக்கா நாங்கள் அப்படியே பில்டப் பண்ணி ரொம்ப தெரிஞ்சுக்கிறோம் தாத்தா. Thanks for your information தாத்தா. Welcome welcome செல்வங்களே. அப்புறமா பார்க்கலாம். பாய்.